உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலி பதிவு எதுக்காக அப்படின்றா, நாமக்கல் மாவட்டம் மல்லச்சத்திரம் அருகே உள்ள மங்களம் என்னும் கிராமத்தில், இந்த கிராமத்தில் வந்து சுமார் கிட்டத்தட்ட 1500 மக்களுக்கு மேலே வாழ்கிறாங்க. ஆனால் அந்த கிராமத்தில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக வந்து போய்கிட்டு இருக்கு. 1-2 ஆண்டுகள் கிடையாது, 5 ஆண்டுகளுக்கு மேலே வந்து அங்கே போய்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு வந்து குடி தண்ணீர் இல்லை, குளிக்கக்கூடிய தண்ணியும் கிடையாது. குடிக்கிற தண்ணியும் விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழல், குளிக்கக்கூடிய தண்ணியும் விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழலில் அந்த கிராம மக்கள் இருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த கிராமத்தில் வாழக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து தினக்கூலிக்கு வேலைக்கு போகிறவங்க. அங்கே பெருசாக சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மக்களுடைய வளர்ச்சி கிடையாது. ஆனால் அங்கே இந்த நிகழ்வு, அதாவது வந்து தண்ணி இல்லை அப்படிங்கிறத வந்து மாவட்ட ஆட்சி தலைவருக்கும் பல முறை வந்து மனுக்கள் மூலமாக சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியருடைய பார்வைக்கு, நேரடி பார்வைக்காக வந்து மை நாமக்கல் ஆப்புங்கிற ஒரு ஆப் வந்து அங்கே உருவாக்கியிருக்காங்க. அந்த ஆப்பில் வந்து பல முறை கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த தகவலை பார்த்துட்டு கூட இது வரைக்கும் அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அப்போது மக்களை வந்து எவ்வளோ அலட்சியமாக அவங்க இருக்காங்கன்னு பார்த்துங்க. மக்களை எவ்வளோ அலட்சியமாக நடத்துகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். இன்னொன்று என்னென்னா, மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் வந்து அவங்க வேலை செஞ்சாலும் வேலை செய்யலாலும் அவங்களோட அலுவலகத்துக்கு போயிட்டாங்கன்னா மாதமான சம்பளம் அவங்களுக்கு யாரோட சம்பளம் வருது, இந்த சம்பளம் அவங்களுக்கு அரசு கொடுக்கக்கூடிய சம்பளம் யாரோடைய பணத்திலேருந்து வருது அப்படிங்கிறத கொஞ்சம் மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிறணும். மக்களோட வரிப்பணம், அவர்களோட வரிப்பணத்தை வந்து ஊதியமாக பெறக்கூடிய நீங்கள் மக்களுக்கு வந்து பணி செய்யலை அப்படின்னா, மக்களுடைய குறைகளை தீர்க்கிறதுக்கு இல்லைன்னா மாவட்ட ஆட்சியாளர் அப்படிங்கிறது எதுக்குன்னு தெரியலை. பஞ்சாயத்து தலைவர், அந்த கிராமம் சார்ந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பல முறை சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த இதுவும் கிடையாது. அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சம்பாதிக்கக்கூடிய நோக்கத்தில் இருக்காங்க. இருக்கக்கூடிய இன்னும் வரக்கூடிய ஆட்சியில் வந்து நம்ம இன்னும் பஞ்சாயத்து தலைவராக வர முடியாது, இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல், அந்த மாதிரி ஒரு இதில் இறங்கிட்டாங்க.
ரொம்ப அந்த செய்தியை கேட்டு மிகப்பெரிய மனவேதனை. நம்மளுடைய சகோதரர்கள் ஒரு சில பேர் நீங்கள் பதிவு கொடுங்க அப்படின்னு கேட்ட அப்படிங்கிற ஒரே இதனால் உங்களுக்கு இந்த நேரடி காணொலி பதிவு கொடுக்குறேன். 1500 மக்களுக்கு மேலே வாழ்கிறாங்க அந்த கிராமத்தில். குடிக்கிற தண்ணியும் குளிக்கிற தண்ணியும் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தூரம் வந்து போகிறாங்க. அங்கேருந்து 5 கிலோமீட்டர் தூரம் பயணிக்க வேண்டிய சூழல் அந்த மக்களுக்கு இருக்குது. ஆனால் அது கூட பாருங்கள், அருகில் உள்ள கிராமத்தில் போய் ஒரு நாள் எடுக்கலாம், 2 நாள் எடுக்கலாம், 3 நாள் எடுக்கலாம். தொடர்ந்து அந்த கிராமத்தில் போய் எடுக்கும்போது அவங்களுக்கும் தண்ணீர் பற்றாக்குறை அங்கே ஏற்படுது. ஸோ அந்த மக்களும் அங்கே வந்து இவங்களை வரக்கூடிய மக்களை வந்து புறக்கணிக்காங்க, வரக்கூடாது அப்படின்னு தடுக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த அரசோடைய அலட்சியம், இந்த அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. எவ்வளோ கேவலமாக அந்த அரசோட நடவடிக்கைகளும் இந்த அரசு அதிகாரிகளுடைய நடவடிக்கைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து மக்களே பார்க்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது மக்களுக்காகத்தான் அங்கே அதிகாரிகளும் அரசு இருக்குது. அரசும் அரசு அதிகாரிகளும் அதுக்காகத்தான் அங்கே நியமிக்கப்படுதாங்க. இல்லை அப்படின்னா அரசும் தேவையில்லை, அரசு அதிகாரிகளும் தேவை கிடையாது. மக்களோட குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் மாவட்ட ஆட்சியாளர் இருக்காங்க. மாவட்ட ஆட்சியாளருக்கு தகவல் கொடுத்து அவங்களும் வந்து அதை என்னென்னு கண்டுக்கிறல. ஊராட்சி ஒன்றியங்களில் போய் சொல்லியிருக்காங்க. அங்கேயும் வந்து பிடிஓ தரப்பில் வந்து எந்த ஒரு நல்ல ஒரு செய்தியும் செஞ்சு கொடுக்கல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. பஞ்சாயத்தும் வந்து அது மாதிரி தான் இருக்குது. இப்போது என்னென்னா, கலெக்டராக இருந்தாலும் சரி, யூனியனில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ பிடிஓவாக இருக்கட்டும், பஞ்சாயத்து தலைவரில் உள்ள கிளர்க்கு எல்லாத்துக்குமே வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் என்ன ஒன்றுனா, அவங்களுக்கு வருமானம் தரக்கூடிய செய்திகள் இருக்குது அப்படின்னா உடனே அங்கே போய் பார்வையிடுறாங்க. இப்போ அவங்க ஒரு 50,000 10,000 20,000 கொடுக்காங்க, வாங்கிட்டு வராங்க. ஆனால் இங்கே போனால் ஒன்றும் கிடைக்காது. ஏன்னா இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே தினக்கூலி மக்கள், ஒன்றும் கிடைக்காது அப்படிங்கிற காரணத்தினால அந்த கிராமத்தை போய் பார்க்குறது கூட மாவட்ட ஆட்சியாளருக்கு நேரமில்லை நினைக்க அந்த அளவுக்கு வேலை பார்த்துட்ருக்காரு நாமக்கல் மாவட்டத்தில். இது ரொம்ப கேவலமாக இருக்குது. அரசோடைய அலட்சியம் வந்து எவ்வளோ கேவலமாக இருக்குங்கிறத அங்கே வாழக்கூடிய பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமாவது இந்த காணொலியை வந்து முதலமைச்சரோ இல்லை அது சம்மந்தப்பட்ட நாமக்கல் மாவட்டத்தில் வாழக்கூடிய பணியாற்றக்கூடிய அரசு அதிகாரிகள் யாராவது இந்த காணொலி பதிவை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான தீர்வு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த பதிவை போடுறோம். இந்த பதிவு அந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நிறைவேற்றுங்கிற நம்பிக்கையில் தான் இந்த பதிவை போடுதேன். ஸோ இந்த மண், இந்த நாடு தமிழ்நாடு, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. யார் வந்தாலும் இங்கே அடைக்கலம் உண்டு அவர்களுக்கு. ஆனால் வாழக்கூடியவங்களுக்கு தான் அடைக்கலம் கிடையாது. இங்கே வாழக்கூடிய மக்கள் தண்ணீருக்கும் சோத்துக்கும் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழல் இருக்குது. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது. இது எப்படி ஆட்சின்னுதுன்னா அது என்ன எப்படி சொல்லணும்னு தெரியல. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சி. எதுக்கு இவங்களெல்லாம் முதலமைச்சராக வந்து இருக்காங்கன்னு தெரியலை. ஆட்சியாளர்கள் ஏன் இவங்களை இன்னும் ஆட்சியில் இருக்காங்கன்னு தெரியலை. ஸோ அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சரி உறவுகளே, மேலும் ஒரு நல்ல ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மீது என்றும் அக்கறை கொண்டவனாய் நெல்லை பாலு. தொடர்ந்து நல்ல செய்திகளுக்காக துப்பறிவாளன் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி உறவுகளே, வணக்கம்.